இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் ஐம்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் திருவசனம். நன்றி பலி செலுத்துவோர் என்னை மேன்மைப்படுத்துவர். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இந்த புதிய நாளை பார்ப்பதற்கு நம்மை உயிரோடு எழுப்பிய ஆண்டவரை, ஆரோக்கியமாக வைத்திருக்கும் தேவனை ஸ்தோத்திரம் பண்ணினீர்களா? மனதார இயேசுவை துதித்தீர்களா? நன்றி செலுத்தினீர்களா? இல்லை என்றால் கட்டாயம் ஜெபியுங்கள். பழைய ஏற்பாட்டின் காலங்களில் மக்கள் தேவனை வணங்க எருசலேம் தேவாலயத்திற்கு வந்தபோதெல்லாம் மிருக ஜீவன்களை பலியாக செலுத்தினார்களாம். புதிய ஏற்பாட்டின் நாட்களில் மாசில்லா செம்மறி புருவையான இயேசு கிறிஸ்துவே நமக்காக சிலுவையில் மாசில்லா பலியானதால் இந்த காலத்தில் அவ்வாறெல்லாம் நாம் என்ன செய்வதில்லை, பலி மிருக ஜீவன்களை இடுவதில்லை. ஏன்? தேவகுமாரனே நமக்காக பலியானதால் பாவத்திலிருந்து நம் அனைவரையும் மீட்டு கொண்டார். அதனால் ஆயினும் ஆண்டவரின் உள்ளத்தை குளிரச் செய்யக்கூடிய வேறொரு பலி இருக்கின்றது. அது என்ன பலி உங்களுக்கு தெரியுமா? இன்றைய வசனத்தை கேளுங்கள். நன்றி பலி செலுத்துவோர் என்னை மேன்மைப்படுத்துவர். ஆம் நண்பர்களே, இயேசுவை மகிமைப்படுத்த, அவர் மாட்சியை எடுத்துரைக்க எப்போதும் அவர் துதி நம் வாயில் மனதில் இருக்க வேண்டும். உள்ளத்தில் ஆழமாய் அவர் நாம ஸ்துதிகள் பதிந்திருக்க வேண்டும். உங்கள் தேவைகள் அனைத்தையும் நன்றியோடு கூடிய வேண்டுதல்களால் நீங்கள் ஆண்டவருக்கு தெரியப்படுத்தும் போது அது உடனே கேட்கப்படும். முதலாவது காலையில் எழுந்தவுடன் ஸ்தோத்திர பலியிடுவது. அது வேறொன்றும் இல்லை, ஆண்டவரை துதிப்பது. அதெல்லாம் எனக்கு தெரியாதே, மனப்பாடம் செய்ய வேண்டுமா? எந்த புத்தகத்தில் இருக்கின்றது எனக்கு சொல்லுங்களே என்று கேட்கின்றீர்களா? எதையுமே நீங்கள் மனப்பாடம் செய்ய வேண்டியது இல்லை என்கிறார் ஆண்டவர். உங்கள் வாழ்க்கையில் அவர் செய்த நன்மைகளை, நற்கிரியைகளை, உங்களை காப்பாற்றிய தருணத்தை, உங்கள் பிள்ளைகளுக்கு செய்த நன்மைகளை, உங்கள் குடும்பத்திற்கு வேலையில் செய்த நன்மைகளை ஒன்றொன்றாய் சொல்லி சொல்லி உங்களுக்கு தெரிந்த வார்த்தைகளை கொண்டு அவரை துதியுங்கள், அதுவே போதுமானது. அவரை மகிழ்விக்க கூடியது. துதிக்கின்ற இடத்தில் இயேசு உடனே இறங்கி வருவார். ஏனெனில் அவர் துதியின் மத்தியில் வாசம் செய்கின்ற தேவன். அவர் பிரசன்னமாய் உங்கள் வீட்டில் உங்கள் மத்தியில் வந்தால் அடுத்தது என்ன நடக்கும்? உங்கள் வேண்டுதல்கள் உடனே கேட்கப்பட்டு உடனே பதிலும் வரும். அப்படித்தானே? எனவே எதை மறந்தாலும் ஆண்டவரை துதிப்பதை, நன்றி பலிகள் ஏறெடுப்பதை மறவாதீர்கள். ஸ்தோத்திர பலிகளை சொல்லுவது நம் வாயின் வார்த்தைகளால் ஒரு பெரிய காளையை பலியிடுவதற்கு சமம் என்று கூறப்பட்டுள்ளது. அவரை நீங்கள் மகிமை செய்ய செய்ய இறங்கி வந்து உங்களை ஆசிர்வதிப்பார். நீங்கள் ஆசிர்வாதமாயிருப்பீர்கள், மேன்மைப்படுத்தப்படுவீர்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, உமக்கு உகந்த நன்றி பலிகளை செலுத்தி அதன் மூலம் உம்மை மேன்மைப்படுத்தவும் உமது மேலான மகிமைகளை நினைவு கூறவும் எங்களுக்கு ஞானத்தையும் விவேகத்தையும் உதவியையும் தாரும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.